அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தை மாத அமாவாசை. அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அவர்கள் பித்ரு சாபத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி சாபம் பெற்றவங்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படுமா. தடைகள் நீங்குவதற்கு நாம் தை மாத அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அப்போதான் முன்னோர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் தை மாத அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அமாவாசையான திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடிவடையும். திதி கொடுக்க உகந்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணி மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும். இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தை மாத அமாவாசையில் குறிப்பாக ஆறு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு ராசிக்கு மிக பெரும் ந லாபம் கிடைக்கும், காதலில் வெற்றி கிடைக்கும், அல்லது புதிய துணையை தேடுவாங்க, புதிய கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு அல்லது வருமான அதிகரிப்பு, இவையெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. இந்த தை மாத அமாவாசையில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக அந்த ஆறு ராசிக்காரங்க யார், எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மறக்காமல் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறது தான் நாம் காலாகாலமாக கடைபிடித்து வரக்கூடிய வழக்கம். ஏன் அப்படின்னா அந்த நாள் நம்மை காண்பதற்காக நம்ம முன்னோர்கள் பூலோகம் வருவாங்க அப்படின்னும், நாம் செய்யக்கூடிய அவர்களுக்கான கடமையால் அவர்கள் நம்மை ஆசீர்வதித்து செல்வாங்க என்றும் ஒரு ஒரு நம்பிக்கை இருந்து வருது. அந்த வகையில் இந்த நாளை தவற விடாமல் முன்னோர்களுக்காக பயன்படுத்திக்கிறது ரொம்பவே முக்கியம். சரி, குறிப்பாக ஆறு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையே மாற்றக்கூடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கடகம், மேஷம், விருட்சகம் உள்ளிட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் லாபத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவதாக மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்க்கும்போது பெற்றோருடன் சுமூகமான உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பெரிய திட்டங்கள் ஏதேனும் வெற்றி அடையும் அல்லது அரசாங்கத்திடம் இருந்து நிதி உதவி பெறுவீங்க. அரசின் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை வீண் போகாது மேஷம் ராசிக்காரர்களுக்கு. உழைக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முதலாளியுடன் நல்லுறவை பெறுவீங்க. இது இனிமையான முடிவுகளை பெற்றுக் கொடுக்கும். இதனால உங்களுடைய பதவியும் செல்வாக்கும் கூடும் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபம் ராசி. அமாவாசை அன்று வெளியூர் செல்வது பற்றிய நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது சம்பந்தமாக சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டவங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் பல புதிய பணிகளை தொடங்கலாம். இது உங்களுக்கு பெரிய நிதி நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். புதிய யா புனித யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க என்று சொல்லப்படுது. நீங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா ரிஷபம் என பதிவிடுங்க. அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிகளின் இதயங்கள் அன்பினால் நிறைந்திருக்கும். நீங்கள் ஒருவரிடம் ஈர்க்கப்படுவீங்க. புதிய துணையை நீங்கள் காண முடியும். இன்று புதிய வாகனம், ஆடை, ஆபரணங்கள் வாங்க முடியும். வணிகத்தை விரிவுபடுத்த உங்களுடைய வணிகத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை பெறலாம். கூட்டு கூட்டு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் கடகம் ராசிக்காரர்களுக்கு. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததா விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தை அமாவாசையினால் உங்களுடைய முன்னேற்றத்தை நிரூபிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம விருச்சிகம் ராசி என்று பதிவிடுங்க. இந்த நாளில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீங்க. பயணம் செய்யலாம். இன்று உங்களுக்கு இனிமையான அனுபவங்கள் நிறைந்ததாக இருக்கும் என்று சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. இன்று தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் மரியாதை கிடைக்கும். உங்களுடைய சம்பளம் அதிகரிக்கலாம். இது உங்களது நிதியை மீண்டும் பாதையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று வாகனத்தை கவனமாக ஓட்டுறது நல்லது. ஏன் அப்படின்னா குறிப்பிட்டு வாகனத்தை கவனமாக ஓட்டணும் அப்படிங்கும்போது அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நாம் அலட்சியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டம். அதனால் நீங்கள் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். தை மாத அமாவாசை நாளில் உங்களுடைய செயல்களில் வெற்றியையும் அதில் தடையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த தை மாத அமாவாசை இருக்கும்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. தை மாத அமாவாசை அன்னைக்கு திருமண சுப செய்தி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் இரண்டிலுமே லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இதனால் நிதி நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிப்பதால் மகிழ்ச்சியும் சுக செலவும் பெருகும். சமூகத்தில் புகழினுடைய ஒரு பகுதியாக நீங்கள் இருப்பீங்க. மக்கள் உங்களுடன் நல்ல ஒரு நட்பை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லும் அளவிற்கு இருக்கும் என்றே சொல்லலாம். இப்படி இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் இப்படிப்பட்ட பலன்கள் அமைகிறது என்று சொல்லப்படுது. நீங்கள் ஆறு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இதே போல் அடுத்ததாக முன்னோர் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்றும் பாக்கியஸ்தானத்தினால தீர்மானம் செய்யப்படுது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவங்க சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் ரெண்டு இருக்கு. அதாவது ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. ஜோதிடத்தின்படி மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை. இந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசி பெறும்போது நம்மளுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலமா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கலாம். தோஷம் நீக்கும் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய வீட்டு நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாங்க அப்படின்னா நாம் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களை, பித்ருக்களை அவர்களும் அவர்களுடைய சந்ததியை காண நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். பாக்கிய பலம் பெற, வாழ்க்கையில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தி ஆக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதற்காக நம்ம முன்னோர்கள் வருவாங்களாம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாம் மிகவும் மனம் மகிழ்ச்சியோடு முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். இப்படி நாம் அளிப்பதன் மூலமாக அந்த கடமைகள் நிவர்த்தி செய்யப்படுது. சரி, அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படக்கூடிய திதியை திதி தர்ப்பணமான பூஜையானது நம்மளுடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் கொடுக்கும். தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவது. இந்த தர்ப்பண நீரினுடைய சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை சென்று அடையுமா. தை அமாவாசை அன்னைக்கு இந்த சக்தியானது மிகவும் அபரிவிதமானதாக பெருகும் என்றும் ஒரு கருத்து இருக்கு. மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்லுவாங்க. அவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பலன்களை நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவதைகளின் பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறாரு. அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கிறாங்க என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரையில் நீராடும் போது பிதுர்காரகனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடக்கூடிய அர்க்கயம் செய்து செய்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீர் நின் நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கயம் செய்வது, இதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூர்ணமாக நம்மளால் பெற முடியும்.
முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காம போகலாம். ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனுடைய வம்சத்தினரை பாதிக்கும். ஒருவர் தன்னுடைய தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்ல, பித்ருதோஷத்தை விட்டு செல்லவே கூடாது. மாதந்தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறையாவது வரக்கூடிய தை மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலன் பெற முடியும். அதே போல் தை மாத அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினாங்க அப்படின்னா நன்மைகள் பல வந்து சேரும். தடைப்பட்ட சுப காரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வாட்டி வதைத்த நோய்கள் அகலும். மனக்கவலைகள் நீங்கி மனதில் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இது குறிப்பிட்டு இந்த நாளில் திருப்புல்லானி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சம் சங்கமிக்கக்கூடிய கன்னியாகுமரி, பவானி கூடு கூடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் நாம் சென்று முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். எங்கும் செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே கூட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக ஆறு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.